நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
செவிசாய் செவிசாய், ஏழை மக்களையும் பார்க்க செவிசாய் சாய் செவிசாய், உதவித்தொகை ஒவ்வொரு முறையும் கிடைக்க செவிசாய். தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கும் கேஸ் மானியம் கிடைக்க செவிசாய் செவிசாய், தமிழக அரசே செவிசாய் செவிசாய் செவிசாய். நாள் முழுவதும் அகதிதானா? செவிசாய் செவிசாய், ஈழத்து மக்கள் பக்கம் செவிசாய். உதவித்தொகை உதவித்தொகை எங்களுக்கும் கிடைக்க உதவி பண்ணு. ஈழத்து மக்கள் பக்கம் செவிசாய். செவிசாய் செவிசாய், ஈழத்து மக்கள் பக்கம் செவிசாய். நீதி வேண்டும், நீதி வேண்டும், அரசு ஒதுக்கும் நிதியிலே ஈழத்து மக்கள் பக்கம் செவிசாய் செவிசாய் செவிசாய், ஈழத்து மக்கள் பக்கம் செவிசாய். பரவாயில்ல, போதும் போதும்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.